அடியே, நல்லாதான் சிரிச்சு மழுப்புற. நான் கேட்ட கேள்விக்கு நீ இன்னும் பதிலே சொல்லலையே.
சொல்லுவோம் சொல்லுவோம், போங்க முதல்ல ஆபீஸ் போயிட்டு வாங்க, அதை பத்தி அப்புறமா யோசிப்போம்.
அடியே, அதுக்கு தானே இப்பவே கேட்டுட்டு இருக்கேன். நீ சொன்னா உடனே அதான் லீவை போட்டுருவேன். இன்னும் 2 நாள் இருக்கு, பசங்களை கூட்டிட்டு நாம எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம். எனக்கும் ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ப்ளீஸ் சரின்னு சொல்லுடி.
அதெல்லாம் யோசிக்கணும். சும்மா எடுத்தேன் கவுத்தேன்னு உடனே எல்லாம் சொல்ல முடியாது. நேற்று உங்கள் ஆஃபீஸில் என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல. ஏங்க சும்மா இருங்க, அவ சும்மாவே கோவப்படுவா. நீங்க வேற எங்கேயாவது போகணும்னா அவ்வளோதான், வேற வேணையே வேண்டாம். என்னப்பா நம்ம டூர் போறோமா? எங்க போறோம் சொல்லுப்பா. அனிதாம்மா வருவாளா இல்லையா? அவளையும் கூட்டிட்டு போறோமா இல்லையா சொல்லுப்பா.
டேய், வேற வினையே வேண்டாம். அவளை கூட்டிட்டு போறதுக்கு பேரு டூராடா? ஏன்டா இப்படி இருக்க?
என்னப்பா நீ அனிதாம்மா இல்லாம டூரா? அப்ப ஜாலியா எப்படி இருக்கும்? அனிதாம்மா வந்தாதான் நல்லா இருக்கும்.
அது சரி, அனிதா அம்மாவோட பக்கத்து ஊருக்கு கூட போக முடியாது. நீ என்னன்னா அனிதா அம்மாவோட டூர் போகணுங்கிற. அனிதா அம்மா கூட போகணும்னா புளியம்பட்டிக்கு தான் போகணும்.
அப்ப அங்கேயே போயிடுவோம். அங்க என்னப்பா இருக்கு புளியம்பட்டியில? ஏங்க சும்மா இருக்க மாட்டீங்க? பசங்க கிட்ட என்ன சொல்லணும்னு தெரியாது. சொல்லுப்பா, அங்க என்னப்பா இருக்கு?
புளியம்பட்டியில ஒரு அந்தோணியார் கோயில் இருக்கு. அங்க உங்க அனிதா அம்மா மாதிரி ஆட்கள் எல்லாம் காலில் செயினை போட்டு கட்டி வச்சிருப்பாங்க. அதுதான் சொல்ல வந்தேன்.
என்னப்பா சொல்ற? ஏன்பா செயினை போட்டு கட்டி வச்சிருக்காங்க?
அங்க பாவம் நல்லா இருக்கிறவங்கள கூட மனநிலை சரியில்லை, அப்புறம் பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கட்டி வச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலே மனநிலை சரியா இல்லாதவா அப்புறம் பேய் பிடிச்சவா உன் அனிதா அம்மா தான்.
ஏங்க வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்க? பிள்ளைங்க கிட்ட என்ன பேசுறீங்க? சும்மா இருங்க. எப்பா நீ சொன்னது அனிதா அம்மாட்ட சொன்னேன். பேய் அனிதா அம்மாக்கு பிடிக்காது, உனக்கு பிடிச்சிரும். உங்க படப்பா அப்படியெல்லாம் பாஸ் ஆக. உங்க அனிதா அம்மா கொஞ்சம் முன்ன பின்ன கோவப்படுவா, அப்படிதான். மத்தபடி அவ ரொம்ப நல்லவ தெரியுமா? நான் சொன்னா கேட்கணும்ல. என் தங்க பிள்ளைகளுக்கு அளவு கரெக்டா நான் ட்ரெஸ் எடுப்பேன்னு எனக்கு தெரியாது. ஏட்டி சொன்னா கேட்கல. போடுங்கட்டி போடுங்கட்டினா ரெண்டு பேரும் போட மாட்டேங்கிய. இப்போ எம்புட்டு அழகா இருக்கு தெரியுமா? என் கண்ணே பற்றும் போல இருக்கு. சுத்தி போடணும்.
என்னத்துக்கு அனிதா அம்மா இப்போ ட்ரெஸ் வாங்கினா? எனக்கு பர்த்டே இல்லை, அவந்திக்கும் பர்த்டே இல்லை, அப்போ எதுக்கு வாங்கின? ஏட்டி, பர்த்டே இருந்தால் தான் வாங்கணுமாக்கும். வித விதமாக ட்ரெஸ் போட்டு பார்க்கணும்னு என் ஆசை. என் குட்டி பிள்ளைகளுக்கு வித விதமாக வாங்கணும். அதான் போய் எடுத்துட்டு வந்தேன். இந்த அருண் பயலுக்கு எடுத்து கொடுத்தா அவனுக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவ ஐயாவை மாதிரி போட்ட சட்டையே போடுவான். அந்த அஸ்வின் பையன் அவன் திடீர்னு ஒரு குணத்துக்கு போடுவான், திடீர்னு ஒரு குணத்துக்கு உடனே அவன் எனக்கு பிடிக்காததை வாங்க சொன்னாம்மா. அவனுக்கு என்ன கலர் பிடிக்கும்னே எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கு எந்த துணிமணி போட்டாலும் நல்லா இருக்கும்ல. நீ என்ன எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். நீ எடுத்து கொடுக்குற சட்டை அழகா இருக்குதா? ஆமா, அம்புட்டு அழகா இருக்கு. என் கட்டி தங்கம், என் வைரம். நீங்க ரெண்டு பேரும் என் கண்ணுக்குள்ளேயே நின்றுட்டு இருந்தியே. அதான் போய் புசுக்குன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டு பேரும் வாசல்ல இருந்தீங்களா, அதான் வீட்டுக்கு வாங்கட்டின்னு. உங்க அம்மாக்காரியே அனுப்ப மாட்டா. என் பிள்ளையில என்னத்துக்கு கூப்பிடுதம் வா. அப்படியெல்லாம் எங்க அம்மா சொல்லாத. அனிதா அம்மா போய் பார்த்துட்டு வாங்கன்னு தான் சொல்லுவோம் தெரியுமா? என்ன செய்ய, கூறுகட்ட கழுதைக்கு அங்கிட்டு இங்கிட்டு போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த மேலே ஆள் மேலே இருக்கிற பாசத்தில் என்ன பண்ணுறோன்னே எனக்கு தெரிய மாட்டேக்கு. புத்தி கெட்டு போயிருது. புத்தி இருந்தா தானே கெடுறதுக்கு. புத்திய கொஞ்சம் அப்படியே கண்ட்ரோலா வைக்கணும்னு தெரியாது. நல்ல பட்டு பட்டுன்னு என்னத்தையாவது பேச வேண்டியது. அப்புறம் ஐயோ அப்படி பேசிட்டேனே இப்படி பேசிட்டேனேன்னு நினைக்கிறது. ஏன் அதை பேசுறதுக்கு முன்னாடி 4 வார்த்தை பேசுற இடத்துல 2 வார்த்தை தான் பேசணும் அப்படின்னு அளந்து பேச தெரியாது. ஆமால, இனிமே டேப்பை கொண்டுட்டு போய் அளக்குறேன். இதுக்கு ஒண்ணும் குறைச்ச கிடையாது. ஏடி, நீங்க ரெண்டு பேரும் என்னடி பண்ணுதீங்க? ஐயோ பயந்துட்டேன், முடைக்காதனே பயந்துட்டேன். அடி பாவி, குள்ள கத்திரிக்கா என்னமா நக்கல் அடிக்கிற? ஏடி, என்னைய பார்த்தே நக்கல் அடிப்பியாடி? சரியான ஆளு.